வணக்கம். கலாம் குரல் செய்திகளில் இன்று சேலம் மாநகராட்சியில் செயல்பட்டு வரும் சுவாமி விவேகானந்தர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஒரு சிறப்பு பார்வை. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையை அடுத்த இடங்கணச்சாலை நகராட்சி கே கே நகர் பகுதியில் கடந்த 28 வருடங்களாக நல்ல முறையில் செயல்பட்டு வரும் சுவாமி விவேகானந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியானது கற்றல் கற்பித்தல் நிகழ்வில் பல புதிய உத்திகளை கையாண்டு வருகிறது. பள்ளியின் நுழைவு வாயிலில் ஞான சரஸ்வதி திருக்கோவில் அமைந்துள்ளது. கஞ்சமலை அடிவாரத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் மலையில் செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. அப்படி நினைப்பது ஆன்மீகத்திற்கு முற்றிலும் முரண்பட்டது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாவாய். முதலில் கீழ்ப்படிவதற்கு கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி பிறகு உனக்கு தானாக வந்து சேரும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி ஆகிய மூன்றும் வெற்றிக்கு இன்றியமையாதவை. இவை அனைத்திற்கும் மேலாக அன்பு வேண்டும் என்று வலியுறுத்தி வாழ்ந்து காட்டிய சுவாமி விவேகானந்தரின் பெயரை தாங்கியுள்ள இப்பள்ளியானது எல்கேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களை படிப்பு முடியும் வரை பள்ளியில் கண்காணிப்பதோடு பள்ளி படிப்பை முடிந்து வாழ்க்கை பாதையில் பயணித்து வரும் மாணவ மாணவிகளையும் தொடர்ந்து கண்காணித்து அவ்வப்போது பல ஆலோசனைகளை வழங்கி மாணவர்கள் தங்கள் கனவுகளை அடைய உறுதுணையாக திகழ்கிறது. இப்பள்ளியின் தாளாளராக மாட்டையாம்பட்டியைச் சேர்ந்த திரு முருகேசன் அவர்கள் திறம்பட சிறப்பான முறையில் இப்பள்ளியை நடத்தி வருகிறார். இதுவரை இப்பள்ளியில் பயின்ற 140க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அரசு ஒதுக்கீட்டில் மருத்துவம் பயின்றும் மருத்துவராக சேவை புரிந்தும் வருகின்றனர். அரசின் அனைத்து துறைகளிலும் இப்பள்ளி மாணவர்கள் பல பணியில் வேலைவாய்ப்பை பெற்று வலம் வருகின்றனர். இப்பள்ளியின் ஆசிரியர்கள் கல்வி பாடப்புத்தகத்தை மட்டும் போதிக்காமல் வாழ்க்கை பாடத்தையும் சிறந்த ஒழுக்கத்தையும் கீழ்ப்படிதலையும் மற்றும் மன உறுதியுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் பக்குவத்தையும் பாடத்தோடு சேர்த்து ஊட்டி வருகின்றனர். பாடப்புத்தகம் மட்டுமே மாணவர்களை உயர்த்தாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு வாரமும் தவறாமல் சனிக்கிழமை என்று தமிழகம் முழுவதும் உள்ள அறிஞர்கள், கவிஞர்கள், தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், அரசு அதிகாரிகள், கல்வியாளர்கள், வாழ்க்கையில் சாதித்த சாதனையாளர்கள், பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் என இப்பள்ளிக்கு வருகை புரிந்து மாணவர்களை பட்டை தீட்டுகின்றனர். பள்ளி படிப்பை பருவத்திலேயே வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளையும் கல்வியின் அவசியத்தையும் வாழ்க்கையில் சாதனை புரிய வேண்டிய தன்னம்பிக்கைகளையும் மாணவர்கள் உணர ஏதுவாக அமைகிறது.
மாதந்தோறும் சிந்திக்கக்கூடிய தமிழில் அழகிய தலைப்பை கொடுத்து மாணவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் பட்டிமன்றம், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, வினாடி வினா போன்ற பல போட்டிகளை நடத்தி மாணவர்களை மேடையில் ஏற்றி கையில் ஒலிபெருக்கியை கொடுத்து மாணவர்களின் உள்ளார்ந்த தனித்திறமைகளை வெளிக்காட்ட பல நல்ல வாய்ப்புகளை இப்பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த வரிசையில் கடந்த 14/12/2024 சனிக்கிழமையன்று சேலம் மாநகராட்சி செயற்பொறியாளர் திட்டம் எம் பழனிசாமி அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக கல்வியின் முக்கியத்துவம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகள், நமது நாட்டின் பெருமைகள், கலாச்சாரங்கள், சாதித்த மனிதர்களின் வாழ்க்கை வரலாறுகள் மற்றும் தமிழ் மொழியின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்து உற்சாகமூட்டினார். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தேர்வு பயத்தை போக்கும் விதமாக பல மேற்கோள்கள், பல தன்னம்பிக்கை கதைகளை கூறி வாழ்க்கையில் எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது, உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும் என்று பேருரை நிகழ்த்தி சிறப்பித்தார். பள்ளியின் இறுதித் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் வழங்கினார். விழாவில் பள்ளியின் தாளாளர் திரு முருகேசன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். ஆட்டையாம்பட்டியைச் சேர்ந்த அக்ரி பழனிசாமி அவர்கள், சேலத்தைச் சேர்ந்த கவிஞர் பாமா ஆறுமுகம் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினர். பள்ளியின் முதல்வர் திரு மோகன்ராஜ் அவர்கள் வரவேற்புரை நல்கினார். மேலும் விழாவில் பள்ளியின் நிர்வாக அலுவலர் திரு கிங் சாலமன் ராயப்பா, முதல்வர்கள், கல்வி இயக்குநர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவில் சேலம் மாநகராட்சி செயற்பொறியாளர் திரு எம் பழனிசாமி அவர்கள் உரையாற்றியவை.
போலாம். நான் உள்ள வரக்குள்ள நான் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ரசிச்சேன். ஏன்னா இந்த கட்டுமானத்துறை எனக்கு சின்ன வயசுல இருந்து தூங்குறப்ப ட்ரீம்ஸ் வரும், கனவுல ஒவ்வொருத்தரும் ஒரு கனவு வரும் குழந்தைங்களுக்கு. எனக்கு ஏற்பட்ட கனவுகள் வந்து கட்டிடங்கள் கட்டுறது, அந்த மாதிரி நல்ல ஒரு தோரணங்கள், பூக்கள், வேற நான் நினைச்ச மாதிரி தான் உள்ள வச்சிருக்காரு. இது முருகேசன் நன்றி சொல்லணும். ரொம்ப மிக சிறப்பாக ஒரு மகிழ்வனம்னு சொல்லலாம். பள்ளியில் ஒரு மகிழ்வனம் ரொம்ப அருமையா இருக்கு. அந்த மாதிரி ஒரு மகிழ்வனத்தை வச்சிருக்காரு. அந்த மாதிரி நான் இருக்கக்கூடிய கல்லூரிகள் கூட இல்லை, ஏதோ ஒரு கமர்ஷியலாக பண்றாங்க. இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு தொகையை வாங்கி கவர்மெண்டுடைய அந்த எய்டடுக்கு உள்ள அந்த நிலைக்கு கீழே சில இடத்துல சேர்த்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த தொகையை விட குறைவான தொகையெல்லாம் வாங்கி உங்களுக்கு வந்து பள்ளி அரசுடைய அந்த திட்டங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களெல்லாம் வடிவமைச்சு அதுலேயே நல்லா உங்களுக்கு தேர்ச்சி வடிவத்தில் நல்லா கொண்டு போறாரு. இது வந்து முருகேசனுக்கு இல்லை, சேலம் மாவட்டத்துக்கு தான் ஒரு பெருமை. அவர் வந்து அந்த உணர்வுபூர்வமாக சிந்திச்சு அவருடைய கஷ்டத்தை உணர்ந்து ஒரு ஒரு பள்ளி அமைக்க நினைச்சிருக்காரு. அது நல்ல வழியில் வந்திருக்கு. இன்னும் மென்மேலும் வந்து இன்னும் ஒரு 2 ஆண்டுக்குள்ள கல்லூரி, 5 ஆண்டுக்குள்ள என்னுடைய திட்டம் என்னன்னா 5 ஆண்டுக்குள்ள ஒரு பெரிய பல்கலைக்கழகம் உருவாகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு உறுதுணையாக அண்ணன் அக்ரி பழனிசாமி அவர்களும் புலவர் அண்ணன் பிடிஓ ஆறுமுகம் அவர்களும் இதுக்கு உறுதுணையாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோடு நான் இன்று முதல் நான் இணைந்து அவங்களோட இந்த கல்லூரிக்கு, இந்த பள்ளிக்கு உறுதுணையாக இருப்பேன். ஸோ என்னை பற்றி நான் சொல்லணும்னா, சாதாரண பள்ளிக்கூடத்தில், நார்மலான ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளியில் போய் படிக்கிறேன். சாதாரணமான நிலை, 1 2 3 இப்படிலாம் படிக்கிறப்போ ரொம்ப வறுமை, எல்லாமே வறுமையிலேருந்து வந்து.